ஆம், நீங்கள் உங்களுடைய இந்த பாதைக்கு மூன்று விதத்தில் உங்களுடைய துறை தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொறியியல் துறை, பொருளியல் துறை, மாணவியல் துறை. அந்த சார்பாக நீங்கள் மூன்று துறைகளுக்கும் மேலாக அண்மை காலமாக உங்களுடைய போக்கு வந்து கூடுதலாக கூட்டுறவுத்துறையில் தான் காணப்படுகின்றது. ஆம், இன்றைய காலகட்டத்தில் எமது பொருளாதார தேவைகள், பொருளாதார தற்போதைய அபிவிருத்தி மேம்பாடு தொடர்பாக நாங்கள் பார்க்கும்போது இந்த கூட்டுறவுத்துறை வந்து கூட்டுறவு எமது நாட்டுக்கு, எமது வட மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு பயனாக இருக்கிறது, முக்கியத்துவம். அதைவிட எமது இளையோர்கள் மத்தியில் இந்த கூட்டுறவினுடைய ஒரு அறிவு பெரும்பாலும் போதாமத்தான் இருக்கிறதாக தெரிகிறது. இந்த வகையில் வந்து நீங்கள் கூட்டுறவென்றால் என்ன, கூட்டுறவென்ற முக்கியத்துவம் தொடர்பாக எமது இளையோருக்கு என்னத்தை நீங்கள் சொல்ல விரும்புகிறீர்கள்?
இல்லை, நான் கூட இந்த கூட்டுறவுத்துறை சம்பந்தமாக ஆராய வேண்டும் என்று வந்த ஆர்வத்துக்கான ஒரு காரணம், இந்த நீண்டகால யுத்தம், 2.5 தசாப்தத்துக்கு மேற்பட்ட யுத்தத்தின் அழிவு ஊடாக ஒரு இங்கு எவ்வாறான ஒரு அபிவிருத்தி இருக்கும் என்று சொல்லும்பொழுது உண்மையில் அரசாங்கத்தின் கொள்கைகளாக இருக்கலாம், பெரும் சர்வதேச நிதி நிறுவனங்களுடைய கொள்கைகளாக இருக்கலாம், இவைகள் எல்லாம் வெறுமனே தனியார் துறையையும் வங்கித்துறையை மையமாகத்தான் கொண்டு போகப்பட்டு, என்னுடைய கலாநிதி பட்டத்துடைய ஆய்வுடைய தலைப்பு கூட யாழ்ப்பாணம் வடமாகாணத்துடைய முள்கட்டுமானத்துடைய தோல்வி என்ற தலைப்பில் தான் நான் செய்து, ஆகவே கூட்டுறவுத்துறையை இது அதற்கு ஒரு மாற்று வழியாகத்தான் நான் ஆராய. வடமாகாணத்தை குறிப்பாக யாழ்ப்பாணத்தை எடுத்து பார்ப்போமானால் கூட்டுறவுக்கு ஒரு 100 வருடத்துக்கு மேலான ஒரு வரலாறு இருக்கின்றது. தென்னாசியாவிலேயே அல்லது தென்கிழக்கு ஆசியாவிலேயே முதலாவது கூட்டுறவு ஆஸ்பத்திரி என்று சொல்லும் பொழுது மூளாய் கூட்டுறவு ஆஸ்பத்திரி தான் 1935ஆம் ஆண்டே உருவாக்கப்பட்டு இருந்தது. அந்த காலத்திலேயே நாங்கள் கேரள மாநிலத்துக்கு இங்கிருந்து எங்களோட கூட்டுறவாளர்கள் பொயிலை ஏற்றுமதியை கூட நாங்கள் குறிப்பாக எங்களுடைய கிராமப்புற பொருளாதாரம் என்று சொல்லும் பொழுது அது இளைஞர்களுக்கு அந்தளவு கவர்ச்சியாக தெரியாவிட்டாலும் இந்த கூட்டுறவுத்துறை ஊடாகத்தான் உண்மையில் எங்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பலாம். அது கரத்தொழிலாக இருக்கலாம், பனை வளங்களாக இருக்கலாம், கால்நடை வளர்ப்பாக இருக்கலாம், விவசாயமாக இருக்கலாம். இவைகள் எல்லாத்துக்கும் கூட்டுறவு ஒரு மாற்று வழியாக இருக்கின்றது எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டி.
வணக்கம் கலாநிதி அகிலன் கதிர்காமன் அவர்கள்.
நீங்கள் சமூக பொருளியல் ஆய்வாளராகவும் யாழ் பல்கலைக்கழகத்தின் சமூகவியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளராகவும் அத்துடன் வடக்கு கூட்டுறவு அபிவிருத்தி வங்கியின் தலைவராகவும் பல்வேறு வகிவாகங்களில் வகித்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வகையில் நீங்கள் இந்த துறைகளுக்குள் நுழைவதற்கு முதல் உங்களுடைய கல்வி கடந்த கால அனுபவங்களை சற்று எங்களுடன் பகிர்ந்து கொண்டால் நல்லா இருக்கும்.
ஆம், நான் சிறிய வயதில் இங்கே யாழ்ப்பாணத்தில் தான் சென்ட் ஜான்ஸ் கல்லூரியில் ஒரு மாணவராக இருந்தேன். அதற்கு பிறகு யுத்த காலத்தில் என்னுடைய பெற்றோருடன் ஜப்பான் நாட்டுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. நான் முதல் என்னுடைய பட்டதாரி படிப்புக்கு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கில் தான் தேர்ச்சி பெற்று பிறகு ஒரு 11 வருட காலமாக ஜப்பானில் இருக்கும் டோக்கியோ நகரத்திலும் அமெரிக்காவில் இருக்கும் நியூயார்க் நகரத்திலும் ஒரு டெலிகம்யூனிகேஷன்ஸ் என்ஜினியராக ஒரு பெரிய ஒரு வங்கியில் பணியாற்றி வந்திருந்தேன். அந்த காலப்பகுதியில் உண்மையில் எனக்கு வந்து இந்த பொருளாதாரம் சம்பந்தமான ஒரு ஆர்வம் இருந்தது, அதை பற்றி படிப்பதற்காக. ஆகவே என்னுடைய MA பட்டத்தை நான் பொருளியலில் செய்த பின்பு யுத்தம் முடியும் காலத்தில் நான் திரும்பி வர விரும்பியிருந்தேன். அதுவும் யுத்தத்துக்கு பின் இங்கு எவ்வாறான பொருளாதாரம் இருக்க போகின்றது, மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்க போகுது போன்ற விடயங்களை ஆராய்வதற்காக மானுடவியல் துறையில் அரசியல் பொருளாதாரம் என்று சொல்லும் ஒரு ஃபோக்கஸுடன் நான் யுத்தத்துக்கு பின்னான யாழ்ப்பாணம் வடமாகாணத்துடைய மீள்கட்டுமானம் சம்பந்தமாக என்னுடைய கலாநிதி பட்டத்துக்கான ஆய்வை மேற்கொண்டு அந்த நாளிலிருந்து தொடர்ந்து இவ்வாறான ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறேன். அந்த விதத்தில் தான் ஏறத்தாழ 15 வருஷத்துக்கு முன்பு நான் கூட்டுறவு சம்பந்தமாகவும் கடற்தொழில் சம்பந்தமாகவும் கிராமப்புற சம்பந்தமான ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றேன். அந்த நிலைமையில்தான் ஒன்று யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் சமூகவியல் ஒரு விரிவுரையாக கடமையாற்றும் அதே நேரம் ஒரு தொண்டு அடிப்படையில் கூட்டுறவு துறையில் தொடர்ந்து வேலை புரிந்து வருகின்றேன்.
ஆம், நீங்கள் உங்களுடைய இந்த பாதைக்கு மூன்று விதத்தில் உங்களுடைய துறை தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொறியியல் துறை, பொருளியல் துறை, மாணவியல் துறை. அந்த சார்பாக நீங்கள் மூன்று துறைகளுக்கும் மேலாக அண்மை காலமாக உங்களுடைய போக்கு வந்து கூடுதலாக கூட்டுறவுத்துறையில் தான் காணப்படுகின்றது.
இன்றைய காலகட்டத்தில் எமது பொருளாதார தேவைகள், பொருளாதார தற்போதைய அபிவிருத்தி மேம்பாடு தொடர்பாக நாங்கள் பார்க்கும்போது இந்த கூட்டுறவுத்துறை வந்து கூட்டுறவு எமது நாட்டுக்கு, எமது வட மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு பயனாக இருக்கிறது, முக்கியத்துவம். அதைவிட எமது இளையோர்கள் மத்தியில் இந்த கூட்டுறவினுடைய ஒரு அறிவு பெரும்பாலும் போதாமத்தான் இருக்கிறதாக தெரிகிறது. இந்த வகையில் வந்து நீங்கள் கூட்டுறவு என்றால் என்ன, கூட்டுறவு என்ற முக்கியத்துவம் தொடர்பாக எமது இளையோருக்கு என்னத்தை நீங்கள் சொல்ல விரும்புகிறீர்கள்?
உண்மையில் நான் கூட இந்த கூட்டுறவுத்துறை சம்பந்தமாக ஆராய வேண்டும் என்று வந்த ஆர்வத்துக்கான ஒரு காரணம், இந்த நீண்டகால யுத்தம், 2.5 தசாப்தத்துக்கு மேற்பட்ட யுத்தத்தின் அழிவு ஊடாக ஒரு இங்கு எவ்வாறான ஒரு அபிவிருத்தி இருக்கும் என்று சொல்லும்பொழுது உண்மையில் அரசாங்கத்தின் கொள்கைகளாக இருக்கலாம், பெரும் சர்வதேச நிதி நிறுவனங்களுடைய கொள்கைகளாக இருக்கலாம், இவைகள் எல்லாம் வெறுமனே தனியார் துறையையும் வங்கித்துறையை மையமாகத்தான் கொண்டு போகப்பட்டு, என்னுடைய கலாநிதி பட்டத்துடைய ஆய்வுடைய தலைப்பு கூட யாழ்ப்பாணம் வடமாகாணத்துடைய முள்கட்டுமானத்துடைய தோல்வி என்ற தலைப்பில் தான் நான் செய்து, ஆகவே கூட்டுறவுத்துறையை இது அதற்கு ஒரு மாற்று வழியாகத்தான் நான் ஆராய முயற்சித்தேன். ஆகவே தொடக்கத்தில் இந்த யுத்தத்தின் தாக்கத்துக்கு பின்பு எங்களுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு கூட்டுறவுத்துறை தேவைப்பட்டது என்று கருதினேன். தற்போது வந்திருக்கும் இந்த பாரிய பொருளாதார நெருக்கடி, கோவிட் நெருக்கடி, பொருளாதார நெருக்கடியுடனும் கூட்டுறவுத்துறைக்கும் மிகவும் ஒரு முக்கியமான பங்கு இருக்கின்றது. வடமாகாணத்தை குறிப்பாக யாழ்ப்பாணத்தை எடுத்து பார்ப்போமானால் கூட்டுறவுக்கு ஒரு 100 வருடத்துக்கு மேலான ஒரு வரலாறு இருக்கின்றது. தென்னாசியாவிலேயே அல்லது தென்கிழக்கு ஆசியாவிலேயே முதலாவது கூட்டுறவு ஆஸ்பத்திரி என்று சொல்லும் பொழுது மூளாய் கூட்டுறவு ஆஸ்பத்திரி தான் 1935ஆம் ஆண்டே உருவாக்கப்பட்டு இருந்தது. அந்த காலத்திலேயே நாங்கள் கேரள மாநிலத்துக்கு இங்கிருந்து எங்களோட கூட்டுறவாளர்கள் பொயிலை ஏற்றுமதியை கூட செய்திருந்தார்கள். இவ்வாறான ஒரு பெரிய ஒரு வரலாறு யாழ்ப்பாணத்திலும் வடக்கிலும் இருந்தது. எங்களுடைய முதியோர் அதில் அவர்களுடைய பெரும் பங்கு பல தசாப்தங்களாகத்தான் இந்த கூட்டுறவுத்துறை கட்டியெழுப்பப்பட்டது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த யுத்தத்துடன் அங்கு பெரும் அழிவும் காணப்பட்டது. நாங்கள் குறிப்பாக எங்களுடைய கிராமப்புற பொருளாதாரம் என்று சொல்லும் பொழுது அது இளைஞர்களுக்கு அந்தளவு கவர்ச்சியாக தெரியாவிட்டாலும் இந்த கூட்டுறவுத்துறை ஊடாகத்தான் உண்மையில் எங்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பலாம். அது கரத்தொழிலாக இருக்கலாம், பனை வளங்களாக இருக்கலாம், கால்நடை வளர்ப்பாக இருக்கலாம், விவசாயமாக இருக்கலாம். இவைகள் எல்லாத்துக்கும் கூட்டுறவு ஒரு மாற்று வழியாக இருக்கின்றது எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு. ஆனால் அதை பற்றிய இந்த யுத்தத்தினால் வந்த குழப்பமும் ஒரு காரணமாக இருக்கின்றது. வழமை போல் ஒரு தலைமுறையிலிருந்து இன்னும் ஒரு தலைமுறைக்கு அந்த கூட்டுறவின் விழுமியங்கள் சரி, அதன் முக்கியத்துவம் கொண்டு செல்ல முடியாத ஒரு நிலைமையும் இந்த பின்னடைவுக்கும் அது சம்பந்தமான போதிய அளவு விளக்கம் இல்லாததுக்கும் ஒரு காரணமாக இருக்கின்றது.
இப்போ கூட்டுறவு ஒரு ஆல்டர்னேட்டிவ் எக்கனாமிக் ஸ்ட்ரக்சர் என்று சொன்னாலும் நாங்கள் இருக்கிறது வந்து ஒரு கேபிட்டலிஸ்ட் ஸ்ட்ரக்சரில். இதில் இருந்த கூட்டுறவு ஸ்ட்ரக்சர் எப்படி வேறுபடுத்துகிறீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லலுமா? எங்கட இப்போ இருக்கிற சமூகத்துக்கு கூட்டுறவு அவசியமா
ஆம், நிச்சயமாக அவசியம். ஆனால் நீங்கள் கூறின மாதிரி நாங்கள் ஒரு முதலாளித்துவ கட்டமைப்புக்குள்ளும் ஒரு முதலாளித்துவ உலகத்துக்குள்ளே தான் நாங்கள் வசித்து கொண்டு இருக்கின்றோம். இந்த முதலாளித்துவம் என்பது அதுக்கு ஒரு 500 வருட கால வரலாறு இருக்கின்றது. அந்த முதலாளித்துவம் என்பது முழுதாகவே ஒரு லாபத்தை திரட்டுவதும் உழைக்கும் மக்களை சுரண்டுவதனூடாக உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு. ஆனால் அது பெரும் வளர்ச்சியையும் கொண்டு வரும். ஆனால் அந்த முதலாளித்துவத்துடன் வந்த மக்களுக்கான பெரும் துயரங்கள், அந்த சுரண்டல், அதுக்கு ஒரு மாற்று வழியாகத்தான் இந்த கூட்டுறவுத்துறை ஏறத்தாழ ஒரு 180 வருடங்களுக்கு முன்பு உருவாக்கப்பட்டிருந்தது, ஐரோப்பாவில் உருவாக்கப்பட்டிருந்தது. அதாவது நாங்கள் முதலாளித்துவத்தை உடனடியாக முழுதாக மாற்றி அமைக்க முடியாவிட்டாலும் மக்களுடைய சுரண்டலை ஓரளவுக்கு குறைக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கையுடன் தான் இந்த கூட்டுறவுத்துறை உருவாகி இருக்கின்றது. அதுவும் இந்த கடந்த ஒரு 40-50 வருட காலத்தை எடுத்து பார்ப்போம். இலங்கை மட்டுமல்ல, உலகெங்கும் இந்த இலங்கையில் வந்திருக்கிற இந்த திறந்த பொருளாதாரம் என்று சொல்லுவோம், அல்லது சர்வதேச ரீதியாக நவதாராளவாத உலகமயமாக்கம் என்று சொல்லுவோம். அதன் தாக்கம் இன்னும் கூடிய ஒரு சுரண்டலை தான் கொண்டு வந்திருக்கின்றது. ஆகவே அந்த நிலைமையில் நிச்சயமா கூட்டுறவுத்துறைக்கான தேவை உண்டு. ஆனால் இறுதியில் கூட்டுறவுத்துறையும் இந்த முதலாளித்துவ கட்டமைப்பு, முதலாளித்துவ சந்தைக்குள் தான் அதை நாங்கள் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டிய தேவை இருக்குது. ஆகவே அந்த அழுத்தங்களும் தொடர்ந்து இருக்கும். அந்த அழுத்தங்கள் மத்தியிலும் கூட்டுறவுத்துறை ஒரு சிறிய அளவு லாபத்தையாவது உருவாக்கினால்தான் கூட்டுறவுத்துறையும் தொடர்ந்து வளர்ந்து கொண்டு முதலாளித்துவ சக்திகளுடன் போட்டி போட்டு கொண்டுதான், ஆனால் மக்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கும் ஒரு பொருளாதார கட்டமைப்பாக அது அமைய வேண்டிய தேவை இருக்கின்றது.
சொல்லும் பொழுது அது ஒரு கம்யூனிஸ்ட் ஸ்ட்ரக்சரா?
இல்லை, நாங்கள் இப்பொழுது முதலாளித்துவத்துடைய வரலாற்றை எடுத்து பார்க்கும் பொழுது இந்த முதலாளித்துவ கட்டமைப்பையே மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த கம்யூனிசம் அல்லது பொது உடைமை சிந்தனை, கருத்தியல், அதனுடன் சில இயக்கங்களும் உருவாகி இருந்தது. கிட்டத்தட்ட ஒரே கால பகுதியில் தான் 1840ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தான் இங்கிலாந்தில் இருந்த ராபர்ட் ஓவன் என்று சொல்றவர் தான் கூட்டுறவுடைய ஒரு தந்தையாகவும் கருதப்படுகின்றார். அவரும் இப்படிப்பட்ட மக்களுடைய சுரண்டலுக்கு அப்பால் ஒரு புது ஒரு வித்தியாசமான விதத்தில் ஒரு கட்டமைப்பை கொண்டு வரலாமா என்று தான் அவர் கூட்டுறவுத்துறையை உருவாக்கியிருந்தார். உங்களுக்கு தெரியும், அந்த காலப்பகுதியில் தான் 1848ஆம் ஆண்டு தான் கார்ல் மார்க்ஸ் மற்றும் ஃப்ரெட்ரிக் எங்கல்ஸ் கூட இந்த கம்யூனிஸ்ட் அறிக்கை என்று சொல்லி ஏற்கனவே அதற்கு முதல் இருந்த பலவிதமான கம்யூனிஸ்ட் செயற்பாட்டாளர்கள், சிந்தனையாளர்கள், சிறு சிறு கட்சிகள், தொழிற்சங்கங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் இணைத்து ஒரு பொது உடைமை கட்சி தேவை என்ற ஒரு விதத்தில் ஒரு அறிக்கையை கூட எழுதியிருந்தார்கள். ஆகவே இது ரெண்டும் வித்தியாசம். கூட்டுறவு என்பது முதலாளித்துவத்துக்குள் இயங்கும் ஒரு அமைப்பாக இருக்கின்றது. கம்யூனிஸ்ட் என்று சொல்வது முதலாளித்துவத்தை முழுதாக மாற்றி அமைக்கும் ஒரு முயற்சி. ஏனென்றால் எங்களுடைய நவீன அரசு கூட முதலாளித்துவத்தை முன்கொண்டு போகிற ஒரு அமைப்பாக தான் இருக்கின்றது. ஆகவே இந்த பொது உடைமை கோட்பாடு என்று சொல்லும் பொழுது அது அந்த நவீன அரசை கூட முழுதாக மாற்றி அமைத்து மக்களுக்கு சுதந்திரமும் சமத்துவமும் உள்ள ஒரு முழுமையான ஒரு புது கட்டமைப்பை உருவாக்குறது தான் அதனுடைய நோக்கமாக இருக்கின்றது. இங்கு ஒரு விடயத்தை நான் கூறலாம் என்று நான் நினைக்கின்றேன். 1848ஆம் ஆண்டு மார்க்ஸும் எங்கல்ஸும் அந்த கம்யூனிஸ்ட் அறிக்கையை கொண்டு வந்து ஒரு சில மாதங்களுக்கு பின்பே ஐரோப்பா முழுவதும் பெரும் எழுச்சி, மன்னர்கள் எல்லாம் பீதியில் வரும் அளவுக்கு உழைக்கும் மக்களுடைய எழுச்சி. ஒரு விதத்தில் இலங்கையில் கூறப்போனால் 2 வருடத்துக்கு முதல் நீங்கள் பார்த்திருப்பீங்கள், இந்த அரகலையா என்று சொன்ன ஒரு போராட்டம் மாதிரி அங்கங்கே இருக்கும் மன்னர்கள் எல்லாம் நாட்டை விட்டு ஓடும் அளவுக்கு கூடுதலான பெரும் எழுச்சி. ஆனால் அது பிறகு ஒடுக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு மீண்டும் அந்த ஒரு எதேச்சதிகார ஆட்சிகள், மன்னர் ஆட்சிகள் ஐரோப்பாவில் உருவாக்கப்பட்ட பொழுதுதான் மார்க்ஸ் முதலாளித்துவம் சம்பந்தமான கூடுதலான ஆய்வை மேற்கொள்ள வழிகிட்டார். பிறகு ஒரு 16 வருடங்களுக்கு பிறகு 1864ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷனல் என்று கூறுவோம். முதலாவது பொது உடைமை உழைக்கும் மக்களுக்கான ஒரு அமைப்பை உருவாக்கும் ஒரு முயற்சி எடுக்கப்பட்டது. அப்போ அந்த அமைப்பை உருவாக்கும் பொழுது அதற்கான முதலாவது அறிக்கையை மார்க்ஸ் எழுதுகிறார். அப்போ அவர் சொல்கிறார், தங்களுக்கு அது ஒரு அந்த எழுச்சியுடன் ஒரு பெரும் மாற்றம் வரும் என்று சொன்னாலும் அது ஒரு பெரும் பின்னடைவாக இருந்தது உழைக்கும் மக்களுக்கு. அந்தளவு அவர்கள் முன்னுக்கு வந்தும் நொறுக்கப்பட்ட ஒரு பெரும் பின்னடைவாக இருந்தது. ஆனால் அந்த 16 வருட காலங்களில் உழைக்கும் மக்களுக்கு 2 பெரிய வெற்றிகள் இருந்ததாக கூறினார். ஒன்று, இந்த தொழிற்சங்கங்களுடைய போராட்டங்கள் காரணமாக எல்லா தொழிலாளிகளுக்கும் கட்டுப்படுத்தப்பட்ட 10 மணித்தியால நேரம் வேலை நாள் என்பது உருவாக்கப்பட்டது. அது இங்கிலாந்து உருவாக்கப்பட்டு ஐரோப்பா முழுவதும் பரவினது. அது ஒரு பெரும் வெற்றியாக இருந்தது. அதற்கு முதல் உழைக்கும் மக்கள் 16 மணித்தியாலம் 20 மணித்தியாலம் என்று வேலை செய்ய வேண்டிய ஒரு நிலைமை இருந்தது. அப்போ இது தொழிற்சங்கங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றியாக இருந்தது. அதிலும் பார்க்க ஒரு பெரிய வெற்றியாக மார்க்ஸே அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். அது இந்த உற்பத்தி கூட்டுறவுகளுடைய உருவாக்கம் என்று கூறினார். அதாவது ஒரு முதலாளிக்கு கீழே ஒரு சுரண்டப்படும் நிலைமையில் அவர்கள் உற்பத்தியை செய்யாமல் உழைக்கும் மக்களே இணைந்து உற்பத்தியை செய்வது அது ஒரு பெரிய விடயமாகத்தான் அவர் வெளிக்கொண்டு வந்திருந்தார். ஆகவே மார்க்ஸ் போன்ற அறிஞர்கள் கூட இந்த கூட்டுறவுடைய முக்கியத்துவத்தை விளங்கி இருக்கின்றார்கள். அதாவது இந்த முதலாளித்துவ கட்டமைப்பு இருக்குமானால் நிச்சயமா எங்களுக்கு தொழிற்சங்கங்களும் கூட்டுறவு சங்கங்களும் தேவை. ஒரு காலகட்டத்தில் அது ஒரு கம்யூனிஸ்ட் அல்லது ஒரு பொது உடைமை கட்டமைப்பாக அல்லது ஒரு சோசியலிஸ்ட் கட்டமைப்பாக மாறுமாயிருந்தால் அதற்கு பிறகு இந்த தொழிற்சங்கங்களோ கூட்டுறவுக்கான தேவையை <clears throat> குறைந்துவிடும்.
நான் பிறந்து வளர்ந்த எல்லாம் தெற்கில். ஆனால் 2019 வடபகுதியில் வசிக்கிறேன். எனக்கு தெற்கில் இருக்கிற கூட்டுறவை பற்றி கொஞ்சம் தெரியும். ஆனால் வடக்கில் கூட்டுறவை அதை விட வித்தியாசமான ஸ்ட்ரக்சர் என்று தெரியுது. அப்படி ஒரு வித்தியாசம் இருக்கா? இருந்தால் ஏன் அப்படி ஒரு வித்தியாசம்?
ஆம், ஒரு விதத்தில் இலங்கை முழுவதும் இந்த கூட்டுறவுத்துறையும் கூட்டுறவு இயக்கமும் 1910ஆம் ஆண்டுக்கு பிறகு, குறிப்பாக 1940ஆம் ஆண்டில் நுவர்ச்சி கூட்டுறவுத்துறை, அதற்கு பிறகு வந்த ஆட்சி மாற்றங்களுடன் இடதுசாரி தலைவராக இருந்த பிலிப் குணவாதனாவுடைய கருத்துடன் இந்த பல்நோக்கு கூட்டுறவு சங்கம் வந்து பரவலாக உருவாக்கப்பட்டிருந்த பொழுதும் அவை அந்த முயற்சிகள் கூடுதலாக ஒரு முதல் காலனித்துவ அரசுடைய முயற்சி, பின்பு எங்களுடைய சுதந்திர அரசுடைய முயற்சிகளாக இருந்தது. ஆனால் வடமாகாணத்தை பொறுத்தவரையில், குறிப்பாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் அந்த காலத்தில் இந்த கூட்டுறவுத்துறை துவங்கின பின்பு யாழ்ப்பாணத்தில் இருந்த கல்வியுடைய முன்னேற்றம் மற்றும் சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் எங்களுடைய பிரதேசத்தை சேர்ந்த பலர் போய் அந்த காலப்பகுதியில் வேலை புரிந்து இங்கே பென்ஷனர்களாக வந்து இவர்கள் எல்லாரும் தங்கள் தங்கள் கிராமத்திலேயே கூட்டுறவை தொடங்கின ஒரு வரலாறு இருக்கின்றது. அது ஒரு கொஞ்சம் வித்தியாசமான வரலாறாக அமைந்தது. அதற்கு பின்பு கூட வடக்கிலிருந்து ஒரு அரச ஆட்சிக்கு வராத நிலைமை காரணமாக ஓரளவுக்கு வடக்கில் இருக்கும் கூட்டுறவு துறை தென்பகுதி அளவு அரசியல் மயமாக்காத ஒரு நிலைமையும் இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் உங்களுக்கு தெரியும், தென்பகுதியில் கூட்டுறவுத்துறைக்குள் அரசியல் தலையீடு மிகவும் அதுவும் அண்மை காலத்தில் அதிகமாக இருக்கின்றது. அந்த நிலைமை வடக்கில் இல்லாததும் ஒரு வித்தியாசம். மற்றது இங்கு வந்த யுத்தத்தால் வந்த பாதிப்பும் ஒரு வித்தியாசமாக இருக்கின்றது. கூட்டுறவு என்பது உண்மையில் சுயாதீனமாக இயங்க வேண்டிய ஒரு கட்டமைப்பு, அது மக்கள் மயப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்க வேண்டும். ஆகவே அரசுடைய சில காலங்களில் உதவி தேவைப்பட்டாலும் என்றளவுக்கு கூட்டுறவு சுயாதீனமாக இயங்கினால்தான் அது அதன் விழுமியங்களுடன் முழுமையான வளர்ச்சியை அடையக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த விதத்தில் நான் நினைக்கிறேன், உண்மையை கூறப்போனால் இலங்கையில் இருக்கும் எங்கள் கூட்டுறவுத்துறையில் சில மாற்றங்கள் தேவைப்படுகின்றது. எங்கெங்க வடக்கில் இருக்கும் மாதிரியான ஒரு சுயாதீனமாக இயங்கும் நிலைமையை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய தேவையும் இருக்கின்றது. ஆகவே உண்மையில் தற்போது தேவைப்படுறது, அது வடக்கில் மட்டுமல்லாமல் தெற்கில் கூட இந்த பாரிய பொருளாதார நெருக்கடி மத்தியில் கூட்டுறவுக்கு ஒரு பெரும் பங்கு இருக்கின்றது. மக்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு பெரும் பங்கு இருக்கின்றது. ஆனால் அதனுடன் ஒரு கூட்டுறவு சம்பந்தமான ஒரு எழுச்சியும் தேவைப்படுகின்றது. உண்மையில் இளம் சமூகம் இதுக்குள் வந்து தங்களுடைய பிரதேசங்களை, தங்களுடைய கிராமங்களை அபிவிருத்தி செய்ய போகிறார்கள் என்ற ஒரு மனப்பான்மையுடன் அவர்கள் உழைத்தால்தான் இதில் ஒரு பாரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். நாங்கள் மக்களுக்கும் பெருமளவு சேவையை செய்யக்கூடியதாகவும் இருக்கும்.
நீங்கள் இப்போ தற்பொழுது கொஞ்ச நேரத்திற்கு முதல் பேசும்போதும் கூறியிருந்தீர்கள், கூட்டுறவு எவ்வளவு தூரம் முக்கியத்துவமானது தற்போதைய இந்த பொருளாதார சூழலில். அதே நேரம் கூட்டுறவின் வரலாறு, அது உருவாகிய விதத்தை பற்றி கூறும்போதும் நீங்கள் கூறியிருந்தீர்கள், அது ஒரு படித்த மக்கள் வெளிநாடுகளுக்கு சென்று உழைத்து அதிலிருந்து ஒரு வருமானத்தோடு இருக்கிறவர்கள் தான் அதை உருவாக்குவதிலையும் ஈடுபட்டார்கள் என்று. அந்த வகையில் கூட்டுறவு தற்போது வடக்கில் உள்ள கூட்டுறவுகளுக்குள் நடைமுறையில் உள்ள பிரச்சனைகள் எப்படியானதாக இருக்கிறது? குறிப்பாக அவர்கள் சமூகத்தில் உள்ள பால்நிலை, வர்க்கம், சாதி இப்படியான ஏற்றத்தாழ்வுகளும் அதன் தாக்கங்கள் கூட்டுறவுத்துறைக்குள்ளும் இருக்கிறதா? ஏனெனில் நீங்கள் கூறியது போல அது ஒரு படித்தவர்கள் ஒரு பணக்கார வர்க்கத்தினரால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பா, அல்லது சாதாரண ஒரு பாமர மக்களாலும் அதை அணுகக்கூடிய ஒரு சூழல் அங்கு இருக்கிறதா?
ஆம், நாங்கள் இந்த கூட்டுறவுண்ட வரலாற்றை எடுத்து பார்க்கும் பொழுது நாங்கள் ஒரு கொஞ்சம் நீண்டகால ஒரு வரலாற்றை பார்க்க வேண்டியிருக்கிறது. நான் கூறியது அதாவது அதன் தொடக்க காலத்தில் அது உயர்ந்த வர்க்கம் இல்லை, ஒரு நடுத்தர வர்க்கம், கூடுதலாக ஆசிரியர்கள், அதிபர்கள் இவ்வாறு, அல்லது அந்த காலத்தில் காலனித்துவ அரசாங்கத்தில் வேலை செய்த கீழ்த்தரமான அதிகாரிகள், இவர்களுடைய பங்களிப்பு பெருமளவு இருந்தது. ஆனால் காலப்போக்கில் எங்களுடைய அரச கொள்கைகள் கூட இந்த கூட்டுறவுத்துறையை பரவலாக்கும் ஒரு முயற்சியுடன் வித்தியாசம் வித்தியாசமான வர்க்கத்தை சேர்ந்தவர்களும் அதில் பங்கு பெற்ற தொடங்கியிருந்தார்கள். அதுக்கு மேலாக கரத்தொழில் சமூகங்கள் அவர்களுடைய பங்களிப்பு இதில் பெரும் ஒரு முக்கியமான பங்காக இருக்கின்றது இந்த கூட்டுறவு துறையுடைய வரலாற்றில். அவர்களும் அதன் நலனை விளங்கி கொண்டு தற்போது வடக்கில் இருக்கின்ற நினைக்கிறேன் ஒவ்வொரு கடத்தொழில் கிராமத்திலும் ஒரு கூட்டுறவு சங்கம் காணப்படுகின்றது. இதுக்கு மேலாக 1960ஆம் ஆண்டுகளில் யாழ்ப்பாணத்துடைய வரலாற்றை எடுத்து பார்ப்போமானால் மிகவும் ஒரு இறுக்கமான ஒரு தீண்டாமை இருக்கும் ஒரு சாதி கட்டமைப்பு பயங்கரமான ஒடுக்குமுறையுடன் இருந்தது. அதுக்கு எதிராக எழும்பின சாதி எதிரான போராட்டங்கள் அவைகள் பெருமளவு வெற்றி பெற்று அதன் பின்பு 70ஆம் ஆண்டுகளில் பனதென்ன கூட்டுறவு சங்கங்கள் கூட உருவாக்கப்பட்டு, ஆகவே இது எங்களுடைய சமூக மாற்றத்துடனும் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது.
ஆகவே நாங்கள் இது வெறுமனே ஒரு நடுத்தர வர்க்கமோ உடைய அமைப்பென்றும் கூற முடியாது. அப்படி இருந்தாலும் கூட்டுறவுடைய வளர்ச்சிக்கு சிறு உற்பத்தியாளர்களுடைய தேவை இருக்கின்றது. அதாவது அவர்கள் ஏதாவது விதத்தில் தங்களுடைய வளங்களை பயன்படுத்தி உற்பத்தி செய்யும் பொழுதுதான், சிறு உற்பத்தியாளர்கள் பலர் இணையும் பொழுதுதான் அங்கு அந்த உற்பத்தி சேகரிக்கப்பட்டு பிறகு அதுதான் அந்த கூட்டுறவுடைய நலனை கொண்டு வருகின்றது. ஆகவே உதாரணமாக கூலி வேலை செய்வோர், இவர்களுக்கு கூட்டுறவிலிருந்து ஏதாவது நலன் வருமான்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அல்லது வளங்கள் இல்லாத கிராமங்களை எடுத்து பார்ப்போமானால், காணியற்றவர்கள், நீர்ப்பாசனம் இல்லாத கிராமங்கள், அவர்களுக்கும் கூட்டுறவுக்கும் எவ்வாறான தொடர்பு இருக்கு போன்ற கேள்விகள் எழும்புது. அதற்கு நான் நினைக்கிறேன் புது புது முயற்சிகள் தேவைப்படுகின்றது. எவ்வாறு அவ்வாறான உழைக்கும் மக்கள் புதுவிதமான வளங்களை பயன்படுத்தலாமா, அல்லது அவர்களுடைய காணி போராட்டங்களுக்கான ஒரு அமைப்பாக கூட்டுறவை பயன்படுத்தலாமா? அவர்கள் தொடர்ந்து இந்த பெரும் வங்கிகளாலும் நுண்நிதி நிறுவனங்களாலும் சுரண்டப்படுகின்றார்கள். அவ்வாறு இல்லாமல் தங்களுடைய சுயதொழில் முயற்சிகளை முன்கொண்டு போவதற்கு கூட்டுறவுத்துறையூடாக நிதியை கொடுக்கலாமா? ஆகவே இவ்வாறான புது புது முயற்சிகள் தேவைப்படுகின்றது. இங்கிருக்கும் சவால் என்னவென்றால், உங்களுக்கு தெரியும், வடமாகாணத்தில் இருக்கும் கூட்டுறவுத்துறை இந்த நீண்டகால யுத்தம், அதற்கு பிறகு வந்திருக்கும் கோவிட் நெருக்கடி, இப்போ வந்திருக்கும் பொருளாதார நெருக்கடியால் ஒரு நொந்து போயிருக்கிற ஒரு கட்டமைப்பாகவும் இருக்கின்றது. ஆனால் அதை நாங்கள் மேம்படுத்தும் அதே நேரம் இவ்வாறு விளிம்பு நிலையில் இருக்கும் மக்களையும் இணைத்து கொண்டு போனால்தான் அதனுடைய முழுமையான பலமும் வெளிவரும். அது எல்லா மக்களையும் ஒரு எழுப்பும் ஒரு அமைப்பாக.